இரண்டாவது திருவிளையாடல் புராணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? வண்டே, மலர்களின் மணத்தை நீ நன்கு அறிவாய். தேவியின் கூந்தலில் உண்டாகும் நறுமணத்திற்கு ஒப்பான மணம் ஏதென்று கூறுவாயா? இதில் பொருள் குற்றம் உள்ளது. பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையில் வாசம் கிடையாது என ஆணித்தரமாக பதில் கூறினார் நக்கீரர். பத்மினி இளம் பெண்களின் கூந்தலுக்கு தாமரை செங்கழனி மலர்களின் மனம் உண்டென்பது உமக்கு தெரியாதா என்றார் இறைவன். வாசனை தைலங்கள் பூசிக்கொள்வதாலும் மணமுள்ள மலர்களை சூடிக்கொள்வதாலும் வாசனை பொடி தேய்த்து குளிப்பதாலும் சாம்பிராணி அகில் புகை போட்டு காய வைப்பதாலும் உண்டான கதம்பமான வாசனை தான் வருமே தவிர இயற்கையான மணம் எவ்வகை பெண்களுக்கும் கிடையாது என பேசி மறுத்தார் நக்கீரர். இறைவன் கேட்டாரு, தேவ மகளிருக்குமா பாரிஜாதம் போன்ற மலர்களாலும் கஸ்தூரி போன்ற வாசனை பொருள்களாலும் மணம் என நக்கீரர் பதிலுரைக்க, நீ வணங்கும் எம்பெருமான் சிவபெருமானின் இடப்பாகத்தில் உறையும் உமாதேவிக்குமா என சிவன் கேட்க, அதுவும் அப்படியே என நக்கீரர் உரைக்க, தான் யாரெனும் அடையாளம் காட்ட நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினார் எம்பெருமான் சிவபெருமான். நக்கீரர் அஞ்சாமல், நீர் ஆயிரம் கண்களை காட்டினும் நான் அஞ்சேன், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என ஆணித்தரமாக பதில் கூறினார். நக்கீரா, தேவியின் கூந்தலில் வாசத்தை நானே அறிவேன். நீ எல்லாம் அறிந்தவன் போல எதிலும் குற்றம் காண்பது உன் செருக்கையை குறிக்கின்றது. பூங்குழலி என பெயர் பெற்ற சக்தியின் கூந்தல் வாசனையை அடைய விரும்பி அமராவதியில் உள்ள நந்தவனத்தில் உள்ள தருக்களில் புஷ்பங்கள் நான் நீ என்றும் போட்டி போட்டுக்கொண்டு உமையின் கேசத்தில் குடியிருக்கின்றன. தேவி சூடிக்கொள்வதால் புஷ்பங்களுக்குத்தான் பெருமை கூடுகின்றது. துவாதச ஆதித்தர்களும் அம்பிகையின் கூந்தலில் இருக்கையில் இருந்து சேவிக்க ஆசை கொண்டு அம்பிகையின் கிரீடத்தில் உள்ள ரத்தினங்களாக இருக்கின்றார்கள். ஈஸ்வரின் கரிய கேசம் அதை தியானிக்கும் அடியார்களின் மனம் இருளை போக்குகின்றது. மலிவான வாசனங்களை நீக்கி சத் வாசனை அளிக்கின்றது. அப்பேற்பட்ட தேவியின் கூந்தலின் மணத்தை வீம்புக்காக புறக்கணித்து வாதம் செய்கின்றாய். அதனால சக்தி உன்னை விட்டு விலகட்டும் அப்படின்னு இறைவன் எம்பெருமான் கூறினார். மற்றைய புலவர்கள் எல்லாம் பாண்டியனும் அதை ஆமோதித்து பொற்கிளியை இறைவன் அருள் பெற்ற சுந்தரநாதனுக்கே கொடுத்தனர். சுந்தரநாதன் நல்ல குலத்தில் பிறந்த மங்கையை மணம் முடித்து நற்புதல்வனை அடைந்து தெய்வ தொண்டு புரிந்து வாழ்ந்துட்டு வந்தான். பொறாமையுற்ற நக்கீரர் ஈசனின் நெற்றிக்கண் வெப்பம் தாங்காமல் தண்ணீருக்கு அலைந்து பொற்றாமரையில் வீழ்ந்தார். சுந்தரநாதனுக்கு பொற்கிளி அருளிய ஈசனது இந்த ஐம்பத்தி ரெண்டாவது திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் வீண் வாது வம்புகள் விடுத்து ஈசனின் அருள் பெற்று ஏராளமான